Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. நியாயாதிபதிகள் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம், Judges chapter six verse twelve. கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளில் கூட அந்த கிதியோனுடைய லைஃப்பில் நடந்த சில சம்பவங்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். கர்த்தருடைய தூதன் வந்து அபியேஸ்வரனான யோவாசின் ஊராகிய ஓப்ராவில் இருக்கும் ஒரு கல்வாரி மரத்தடியில் உட்கார்ந்தார். அப்பொழுது அவருடைய குமாரன் கிதியோன் கோதுமையை மீதியான் கைக்கு தப்பி வைக்கிறதுக்காக ஆலைக்கு சமீபத்தை பொருத்தன்னு சொல்லி பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஒரு வேலையை நான் செய்யும்போது தான் அந்த வேலைக்குரிய பரிகா பலனாக ஒரு பரிசாக ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதம் செய்ய பிரியமாக இருக்கிறார். நான் எப்படி வேணால் இருப்பேன், என்னை கர்த்தர் ஆசீர்வாதமாக வச்சுருக்கணும் அப்படின்னு சொன்னால் அது அது முடியாத ஒரு விஷயந்தான். இன்றைக்கி நிறைய பேருடைய வாழ்க்கை அப்படி தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. எனக்கு பிரியமானவர்களே, உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், கர்த்தருடைய தூதனானவர் வந்து இன்றைக்கி உங்களையும் என்னையும் பார்த்து பேசணும் அப்படின்னு சொன்னால் நான் என்ன செய்யணும்? நான் எதையாவது நான் செய்யணும். ம் கர்த்தருடைய தூதன் என்னோடு கூட வந்து பேசுவதற்கு நான் என்ன பண்ணணும்? அவர் சொல்கிறார் பாருங்க, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். ஆண்டவர் என்னோட கூட இருக்கணும் அப்படின்னா நான் ஆத்மாவை குறித்து ஒரு பாரம் இருக்க வேண்டும். ஆத்மாக்களுக்காக நான் மன்றாட வேண்டும். ஆத்மாக்களுக்காக நான் புலம்ப வேண்டும். இல்லை யாராவது சரீரத்தில் பலவீனத்தோடு சுகந்திருக்கிறவங்களுக்காக நான் ஆண்டவரை நோக்கி பார்க்கணும். இடைவிடாமல் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஒரே ஒரு கூட்டத்தை பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. இன்றைய தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி கர்த்தர் உங்களோட கூட பேசியிருக்கிறாரு, நீங்கள் ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறீங்க, நீங்கள் ஜெபிச்சிருக்கிறீங்க, ஆலயத்துக்கு வரீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் சர்ச்சுக்கு நீங்கள் ரெகுலராக நீங்கள் எந்த சபைக்கு போகிறீங்களோ அங்கே நீங்கள் ரெகுலராக போயிட்டுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஜெபிக்கணுங்க, நீங்கள் கர்த்தரை நோக்கி பார்க்கணும். நீங்கள் அதே போல் உங்களை தேற்றிக்கிட்டு நீங்கள் மற்றவங்களை ஆண்டவர் பக்கம் கூட்டு வருகிற அளவுக்கு உங்களுடைய லெவலை நீங்கள் மாற்றிக்கணும். ஏன்னா இன்றைக்கி கர்த்தனோடு கூட இருக்கிறார் அப்படின்னு சொல்லி தூதர் சொல்கிறாங்க. எதுக்காக சொல்கிறாங்க? இந்த கிதியனுடைய ஆக்டிவிட்டீஸை பார்த்து தான் சொல்கிறாங்க. இன்றைக்கி உங்களுடைய என்னுடைய ஆக்டிவிட்டீஸை கர்த்தருடைய தூதர்கள் பார்த்துட்டு கர்த்தர் கூட இருக்கிறான்னு சொல்ல முடியுதா? பேச்சு எப்படியாப்பட்ட பேச்சு இருக்குது? தவறான பேச்சு ஆகிடுது. நல்ல ஒரு வாழ்க்கை கிடையாது. சிந்தனைகளும் எண்ணங்களும் உலகத்தோட கூட ஒத்த விஷயம் தரிக்கிறது. ஆடுகிறவங்கள ஆடுறீங்க, பாடுறவங்களோட பாடுறீங்க, உலகத்தோட கூட ஒத்த விஷயம் தரிச்சிட்டு இருக்கிறீங்க. வீட்டில் இருக்கிறவங்க யாராவது ஆண்டோடைய அன்புக்குள்ளே இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்கள ஸ்ட்ரிக்டாக பேச முடியல. இரு பாஸ்டர்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னுவீங்க, இரு ஊழியக்கார்ட்ட சொல்கிறேன்னு சொல்லுவீங்க. எனக்கு பிரியமானவர்களே, ஏன் நீங்கள் ஆண்டோடைய அன்பை ருசி பார்த்துட்டு இருக்கீங்க? நீங்களே பண்ணக்கூடாதா? நீங்களே பேசக்கூடாதா? நீங்கள் அந்த ஸ்ட்ராங்காக நீங்கள் வரும்போது ஆண்டோடைய அந்த அன்புக்காரன் கூட இருந்து பெரிய காரியம் செய்யும். இன்றைக்கி படிச்சுட்டு வராங்க, டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, நர்சஸ் இருக்காங்க, மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் இருக்காங்க. எதுக்கு டாக்டர்ஸு? அவங்களுடைய அளவு இல்லாமல் நம்ம எந்த மெடிசன் எடுக்கக்கூடாது. ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. பாதி வியாதியாக இருக்கிறவங்களே பாதி டாக்டர் தான். அவங்களுக்கு தெரியும் மாத்திரை மருந்து எந்த மாத்திரை சாப்பிட்டா என்னென்ன நல்லாகும்னு சொல்லி. அவங்க சரீரத்துக்கு நல்லா வரத்தெல்லாம் மற்றவங்க சரீரத்துக்கு கொடுக்குன்னு நினைக்கிற சிலர் இருக்க தான் செய்வாங்க. அதே போல் சிலருக்கு சில பிரச்சனைகள் இருக்கும். இந்த பிரச்சனைக்கு இப்படி நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி சில ஆலோசனை சொல்லுவாங்க. நமக்கு சக்ஸஸாக இருக்கும், அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகணும் கிடையாது. நம்ம ஒப்பு கொடுத்துருப்போம், பாடும்போது ஒப்பு கொடுத்துருப்போம், உபவாசம் வந்து ஒப்பு கொடுத்துருப்போம். ஆனால் அவங்க அப்படிப்பட்ட காரியத்தில் இருப்பாங்கன்னு சொல்லி பார்த்தா கிடையாது. அதனால் எனக்கு பிரியமானவர்களே, அந்த நம்முடைய ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப கர்த்தருக்கு பிரியமானபடி இருக்கணும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல கோதுமையை சேஃப்டி பண்ணுறதுக்காக அவர் காத்துட்ருக்கிறார், ஆலயத்துக்கு சமீபமாக போர் அடிச்சிட்ருக்கிறார். ஆனால் அந்த நடந்திருக்கிற சம்பவம் என்ன? பராக்கிரமசாலியே கர்த்தரோடு கூட இருக்கிறார் என்று தூதர்கள் அவர் சொல்கிறாங்க. இந்த வார்த்தை கேட்டிருக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் மற்றவர்களுக்காக பிரயாசப்படுங்க, தைரியமாக நீங்கள் பேசுங்க, மன்றாடுங்க, முழங்கால் படியிடுங்க, கண்ணீர் வடிங்க, உபவாசம் பண்ணுங்க. உங்கள் குடும்பத்தை குறித்து மற்றவர்களை குறித்து ஒரு ஏக்கம் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் நிச்சயமாக உங்களுடைய ஏக்கங்கள் ஆசுதமங்களாக கர்த்தர் உதவி செய்வார். அன்பு தகப்பனே, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் இதை கேட்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கூடும் நீர் இருக்கிறீர் ஆண்டவரே. அவங்களுடைய கிரியைகள் நற்கிரியைகளாக இந்த நாளிலிருந்து மாறட்டும். அந்த கிதியோனோடு கூட நீங்கள் இருந்தது போல் இதை கேட்டுட்ருக்கிற பிள்ளைகள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கள நல்வழிப்படுத்தி அவங்களோட கூட இருந்து உம்முடைய ராஜ்யத்திற்காக ஆத்துமாக்களை சேர்த்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக இரக்கம் செய்யும். தன்னை குறித்தே அவர்கள் வேதனைப்படாமல் மற்றவர்களை குறித்து ஒரு பாரத்தை கொண்டு வர இரக்கம் செய்யும், ஆசிரியும். இயேசு மலப்பிதாவே, ஆமென்.